திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் மகா தீபத்தன்று பக்தர்கள் மலையேற பாதுகாப்பு உள்ளதா என ஒன்பது பேர் கொண்ட வல்லுனர்கள் மலையில் ஆய்வு செய்ய உள்ளனர். வருகின்ற பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கோவிலில் பின்புறமுள்ள மலையின் மீது மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது. இந்நிலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் மற்றும் துறை ரீதியான அலுவலர்கள் பங்கேற்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் திருக்கார்த்திகை தீப திருவிழா அன்று சுமார் நாற்பத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் மேற்கொள்ள வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அவர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை வசதிகள், மருத்துவ வசதிகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து வசதி மற்றும் காவல்துறை பாதுகாப்பு வசதிகள் குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டது. குறிப்பாக பக்தர்கள் வருகைக்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் மூன்றாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை ஏழாயிரத்து ஐநூறு முறைகள் மேல் இயக்க உள்ளதாகவும், பதினான்காயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாகவும், இருபத்தி நான்கு இடங்களில் கார் பார்க்கிங் வசதிகள் மற்றும் இருபத்தைந்து இடங்களில் தற்காலிக பேருந்துகள் நிலையங்கள், பத்து ரூபாய் கட்டணத்தில் திருவண்ணாமலை நகர பகுதிக்கு பக்தர்களை அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட மலைச்சரிவை கருத்தில் கொண்டு மலையின் மீது ஏறும் பக்தர்கள் பாதுகாப்பு கருதி இன்று சனிக்கிழமை ஒன்பது மணி கொண்ட சிறப்பு குழுவினர் அண்ணாமலையார் மலையை ஆய்வு செய்ய உள்ளனர். அதன் அடிப்படையில் மலையின் மீது பக்தர்கள் ஏறுவது குறித்து உரிய முடிவு எடுக்கப்படும். பரணி தீபம் தரிசனத்திற்காக நான்காயிரத்து ஐநூறு நபர்களும், மகாதீப தரிசனத்திற்காக சுமார் பதினோராயிரத்து ஐநூறு நபர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். இந்த முறை நுழைவு சீட்டு கியூ ஆர் கோட் அச்சிடப்பட்டு வழங்கப்படும் என்று பக்தர்கள் உரிய நேரத்திற்கு முன்பாகவே குறிப்பிட்ட இடத்திற்கு வர வேண்டும் எனவும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். கடந்த ஆண்டுகளில் தேர் திருவிழாவின் போது ஏழு பேர் உயிர் பிரிந்துள்ளதாகவும், அதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இந்த ஆண்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்வதாகவும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்தார்.